வயசு என்ன தங்கம்?
23 வரப்போகுது.
25லயே திருமண யோகம் இருக்கு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு.
25லயே பெண் காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு இடத்துல தம்பிக்கு பெண் காத்துக்கிட்டு இருக்கு. லட்ச சீதனத்தோட பெண் வர காத்திருக்கு.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
நம்மளுக்கு 27 தான்.
உள்ளூர்ல இருந்து வருவாளா இல்ல வெளியூர்ல இருந்தா?
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
கன்னி திசையில தம்பிக்கு திருமண யோகம் உண்டு.
வந்தா பாரியா என் சிங்கக்குட்டி, வந்துதானே ஆவணும்.
கண்ணன் அவதாரம் உள்ளவன் செல்ல பிள்ளைதான். வெண்ணைய திருடி தின்னு கொண்டே இருக்கிறார். சின்ன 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 சேட்டை இப்பவும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
நல்ல நண்பர்கள் வேணும். நண்பர்கள் இருந்தா நலமா இருக்கலாம்.
நலமா இருக்கலாம்.
நலமா இருக்கலாம். நண்பர்கள் இல்ல அப்படின்னா அவன்
இந்த இருக்கானுங்களா ரெண்டு பேர் இருக்காங்க. ஆமா,
மும்மூர்த்தியா தான் வந்திருக்கிய.
ஆமா,
ஒரு காசிச்சாமி, ஒரு ஆறுமுகசாமி, மௌனசாமி. ஒருத்தன் பேசுறான், ஒருத்தன் பேச மாட்டாங்க.
இன்னொருத்தன் இருக்கான், அவன் வில்ல.
அவன் வில்லன். அவன் வில்லனா தான் இருக்கணும். நமக்கு ஒரு சண்டியர் வேணும்ல, நமக்கு ஒரு சண்டி இருக்கணும். இன்னொருத்தனும் இருப்பான்.
அவன் தோசை.
அவன் தோசை.
ஆமா,
கல் தோசை.
காலையில தோசை, நைட்ல தோசை, தோசையில தோசை, ரைட்ல தோசை, ஃப்ரண்ட்ல தோசை, நாளைக்கு தோசை, நாளை கழிச்சு தோசை, அடுத்த நாள் தோசை, வாரம் ஃபுல்லா தோசை, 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 தோசை.
ரைட், ஆள.
மீனாட்சி பெருமா நல்ல முறையாக பார்த்து சொல். அப்பா தம்பி வலது கையை நீட்டுங்க. மின் கோபம் அதிகம் இருக்கும் தம்பிட்ட. பிடிவாதமான குணம் இருக்கும். ஒரு பொருள் வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம்னா. நேர்மையான பழக்கம் இருக்கும். வீண் பிரச்சனைக்கெல்லாம் போக மாட்டீங்க. தப்புன்னா பிடிக்காது. விகரம் தெரிஞ்ச நாள் முதல் இன்று வர நம்ம ஆயுள் காலம் வரைக்கும் அந்த குணம் தான். ஒருவரை கெடுக்கணும் என்ற பழக்கம் இருக்காது. அடுத்தவருக்கு இடையூறு செய்ய மாட்டீங்க. சப்போர்ட்டே செய்து விடுவீங்க. அன்பாக இருந்தா யாருக்கு வேணாலும் அடி பண்ணுவீங்க, மதிப்பு கொடுப்பீங்க, சொல் கேட்பீங்க. ஆனா வயசுல சின்ன பிள்ளைதான், எட்டி யோசனை பண்ணுவேன். காரியத்திலையும் கரெக்டா இருப்பேன். இப்போ வயசு என்ன தங்கம்?
23 வரப்போகுது.
25லயே திருமண யோகம் இருக்கு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு, நடந்துருச்சு.
25லயே பெண் காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு இடத்துல தம்பிக்கு பெண் காத்துக்கிட்டு இருக்கு.
ஏதோ அவன் சக்திக்கு அவன் கையில ரெண்டே ரெண்டு லவ்வர் தான் இருக்குது.
இப்பவுமே காத்துக்கிட்டு இருக்கு. ஆமா, லட்ச சீதனத்தோட பெண் வர காத்திருக்கு.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
வருங்காலம் என்ன? தம்பி வலது கையை நீட்டுங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
தம்பி எம்ப தந்திரத்துல கெட்டிக்காரன், காரிய விஷயத்துல கரெக்டா இருப்பான். சிரிச்சுக்கிட்டே தம்பி காரியத்தை கொண்டு வருவான். வயசு என்ன இருக்கும் தங்கம்? வயசுல சின்ன பிள்ளைதான், எட்டி யோசனை பண்ணுவேன். யாருக்கும் நல்ல பிள்ளையா பேர் வாங்குவேன். உன் ஜாதகம் தம்பிக்கு வந்திருக்கின்ற ஜாதக பலன், ராமர் பட்டம் சூடுகிறார். அப்பா எம்ப நல்லவர், நேர்மையான உள்ளவர். ஒருவரை கெடுக்கணும் என்ற பழக்கம் இருக்காது. அடுத்தவர்களுக்கு இடகுறையே செய்ய மாட்டார். நீங்களே தப்பு செய்தாலும் தப்புன்னு சொல்வார். மொத்த புள்ள தப்பு செய்தாலும் பிடிக்காது.
நான் வந்த உன்னை இப்ப அறுத்து போட்டுருவேன்.
பிறவர் பல லட்சத்தை பொருளை போட்டுட்டு போனாலும் கூட கூப்பிட்டு எடுத்து கொடுத்து அனுப்பி வைப்பார். அது பிறப்பிலேயே உள்ளது. நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டீங்க, நம்பினவரை கைவிட மாட்டீங்க, சொன்ன வாக்க காப்பாத்துவீங்க, சொல்லிட்டா நிறைவேற்றுவீங்க, சொன்னா சொன்னதுதான். திருமண யோகம் நம்மளுக்கு 27 தான். எத்தனையோ தம்பியில் நினைச்சா பெண்கள் எல்லாம் விரும்பலாம். ஆனா நீங்க அதை பேசுவீங்க, பழவீங்க, கரெக்டா நடந்துக்கிறீங்க. அதுவும் ஒரு படிச்ச பெண்ணாக வரும். ஒரு வேலை வாய்ப்பு பார்க்கக்கூடிய அமைப்புல குத்தவை.
உள்ளூர்ல இருந்து வருவாளா இல்ல வெளியூர்ல இருந்தா?
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
வடகிழக்கு திசை, இந்த ஈசான திசை இல்ல இந்த கன்னி திசையில தம்பிக்கு திருமண யோகம்.
வந்தா பாருயா என் சிங்கக்குட்டி, வந்துதானே ஆவணும். கட்டு மாமா தாலிய கட்டு. முகூர்த்தம் முடியறதுக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. கட்டு மாமா.
வீட்டு வேலை அடுப்பு வேலை கூட வந்த பொண்ணு பார்க்காது. ரெண்டு சம்பளால் போட்டுதான் வேலை பார்க்கணும். அந்த பகர் முருகையா கொடுப்பார். முருகா எப்ப அவர் வாழ்க்கை உயர்ந்து வரணும். ஒருவரை கெடுக்கணும் என்ற பழக்கங்கள் இருக்காது. அடுத்தவர்களுக்கு இடகுறே செய்ய மாட்டீங்க. தப்பே பிடிக்காது. நேர்மையான உள்ளவர், நல்லவங்க. அப்பாவை அப்படி, அம்மாவை அப்படி. இப்ப வயசு என்ன? வாங்குற பணத்துக்கு வஞ்சகம் இல்லாம நீங்க பாடுபடுவீங்க, நல்லா பாடுபடுவீங்க, உழைப்பீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க. அதுல மதிப்பு உண்டு, மறுகாதி உண்டு.
வீட்டுல உள்ளவங்க லவ் பண்ணி முடிப்பாங்க.
தம்பிக்கு 25ல திருமணம். சில தம்பிகளுக்கு 20, 30 கூட ஆகும். தம்பிக்கெல்லாம் அப்படி இல்லை, சின்ன வயசுலயே மாலை பொருத்தம் யோகம் இருக்கு. கண்ணன் அவதாரம் உள்ளவன், செல்ல பிள்ளைதான். வெண்ணைய திருடி தின்னு கொண்டே இருக்கிறார்.
அப்போ பாத்ரூம்ல தான்
எல்லா சேட்டையும் உண்டு தம்பிட்ட, வெளியே கண்டுபிடிக்கவே முடியாது. வீட்டுல இருக்கும்போது சின்ன குழந்தை போல நடிப்ப.
ரூம்பு உள் ரூம்பு ரூம்பு ரூம்பு.
வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா எல்லா சேட்டையும் உண்டு.
வரும்போதே நிறைய பஞ்சு தான்.
அம்மா சின்ன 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 சேட்டை இப்பவும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டில.
ஐயா, நம்ம Tiruchendur கோயிலுக்கு வர்றவங்க வந்து கடல்ல குளிச்சுட்டு நாளி கிணத்துல குளிக்கணுமா, இல்ல நாளி கிணத்துல குளிச்சுட்டு கடல்ல குளிக்கணுமா?
முதல் ஸ்தானம் கடல் தான். Tiruchendur வந்து கடல் மூங்கி தான் ஐயா நாளி கிணத்துல ஒரு தீர்த்தத்தை தொளிச்சிட்டு நீங்க முருகன் இடத்துக்கு வரணும். திரசனம் என்பது அந்த திரசனத்தை பெறுவது கடல் முங்கி தான் திரசனத்தை பெறணும். அது நல்லதுக்காக இருக்கும். நம்ம செய்த ஒரு குற்றம் குறைகள் கிரகங்கள் எதிர்ந்தாலும் முருகப்பெருமான் அதோட நிமிர்தியாக்கி கொடுக்கிறார். நம்ம கோரிக்கையவும் நிறைவேற்றுறார்.
அதே மாதிரி எந்த மாதிரி நாட்கள்ல வந்தா கூட்டம் இல்லாம இருக்கும்? ஏன்னா வெளியூர்ல சென்னையில இருந்து தான் வருவாங்க.
சரி,
வரும்போது அவங்க எந்த மாதிரி சனி ஞாயிறுல வந்தா அதிக கூட்டமா இருக்கு.
சனி ஞாயிறுல எப்போது கூட்டம் தான். இங்க வந்து ஓரளவு கூட்டம் குறைவா இருக்கணும்னா திங்கள்ல கொஞ்சம் குறைவா இருக்கும். திங்கள் செவ்வாயில கொஞ்சம் குறைவா இருக்கும். புதன்கிழமையிலையும் கொஞ்சம் குறைவா இருக்கும். வேலைக்கிழமை அதிகமா இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
அதிகமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைக்கு ஈக்குவலாக இருக்கும் வேலைக்கிழமை. ஏன்னா முருகப்பெருமானுக்கு ஒரு உயர்ந்த நாள்னு சொல்லுவாங்க. வேளன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாளைக்கு எப்போது உள்ள கூட்டம் அதிகம். திங்கள், செவ்வாய், புதன் இதுகள்ல சுமாராக இருக்கும். உங்க எதிர்கால வாழ்வு உயர்ந்து வருவீங்க, நல்லா இருப்பீங்க.
அப்படித்தான் இருக்கணும்.
அப்படிதான் இருக்காங்க.
5 பேர் இருந்தா தான் எல்லாமே கத்துக்கணும். களவு கற்க மர, களவு கற்றுமர இல்ல, களவு கற்க மர.
கற்க மர.
வாத்து பள்ளிகள், சிங்கப்பல், இந்த பல் ஜம்மன் டிகிரி ஹோல்டர்.
ஆமா.
இதனுடைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, நமச்சிவாய, வெற்றி உண்டாகட்டும்.
மக்களே, நம்ம Tiruchendur முருகரை பத்தின சுவாரஸ்யமான தகவலை சுவாமிகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, அதுக்கு பார்த்துருப்பீங்க. இன்னும் மேலும் மேலும் இதே மாதிரி தகவல் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்மளோட
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
இதே மாதிரி நம்ம ஊர் விளாக்ஸுக்கு சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் தான் எங்களோட சப்போர்ட்.
மறக்காம கீழே உள்ள மணியை தட்டிட்டு போங்க.
பெல் ஐக்கான தான் அப்படி சொல்லுது மூதேவி.
கழுவி போங்க.
என்னது இது? மீண்டும் சந்திப்போம். மீண்டுமா?